ஒருத்தர் மயிரம் பார்த்தீங்களா? ஆகாத. இங்கே ரெண்டு பேர் மயிராங்க பாருங்க. ஜெயா அஃபிஷியலுங்க.
ஓ, நான் சாப்பிட்டாச்சுங்கோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? என்ன பண்ணுறீங்கோ? காப்பி சாப்பிட்லிங்கோ, சாப்பாடு சாப்பிட்டேன். உங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்கிறாங்களா? நீங்கள் மதியம் என்ன சாப்பிட்டீங்க? இதான் மாடு மேய்ச்சிட்டு இருக்குது அங்கே பாருங்க. மாடு மேய்ச்சிட்டு உட்காந்துருக்குறேன்.
அட போங்க சகோ.
என்ன ஆச்சுங்கோ?
லைக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. என்ன வணக்கம் சொல்றீங்கோ?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வணக்கம், ரெண்டு ரோசா பூ. வீட்டில் எல்லாம் நல்லா இருக்கிற. என்ன சாப்பிட்டீங்க அக்கோ?
ஓ, அது ஹார்ட்டுங்க.
அது காட்டா ஓடிய போயிட்டாங்களா இருக்குது. ஓ my God.
First like போட்டாங்க, ரொம்ப நன்றி. ரெண்டாவது வாரம் வந்துக்கிறீங்க, வாங்க. இனிய மாலை வணக்கம்.
வாங்க வணக்கம், இனிய மாலை வணக்கம்.
விவசாயம் என்னும் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
வாங்கோ வாங்கோ.
என்ன வண்டி ஓட்டுறீங்க?
சும்மா ஓட்டுறது. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கோ?
இப்படி நாலு பேர் வந்தாங்க கூட பரவாயில்ல,
மாடு மேய்க்கிறேன்னு சொன்னோன்னு ஓடி போயிட்டாங்க. போ ஆட போங்க சவோன்ட்டு போயிட்டாங்க.
வருவாங்க. மாடு மேய்க்கலினா எப்படி பால் வரும்? காப்பி போடுவாங்க.
ஏய் எங்கிட்டு போற? குடி
வா கற்பனைக்கு இங்க வா. அங்க ஒருத்தன் பாருங்க பார்க்குறான். வந்தாங்க, நாலு வார்த்தை பேசினாங்க, லைக் பண்ணாங்க, போயிட்டாங்க.
வாங்க சாந்திமா, வாங்க. மாலை வணக்கம். என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அப்பா வருவார், இருங்க ஒரே நிமிஷம். நாங்கள் மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறோம். அங்கே பாருங்க. எங்க இன்னொரு மாடு அதான் அங்கே நிற்கிது பாருங்க, ஒரு கருப்பு மாடு. அங்கே பாருங்கோ, அங்கே ஒரு எங்கே அந்த மாடு காணோம். அப்போ அந்த பக்கம் போயிட்டான். வாங்க வாங்க, இனிய மாலை வணக்கம். லைக் போட்டு வாங்க, ஹாய் சொல்லுங்க. சாந்திமா எங்கே போனீங்கோ? ஓ, நாங்களும் சாப்பிட்டாச்சு. ரெண்டு மணிக்கு சாப்பிட்டோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எங்கள் வீட்டில் இன்னைக்கு வாழைத்தண்டு பொரியல், ரசம், சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? ரெண்டாவதாக யாரோ லைக் பண்ணிக்கிறீங்க, சாந்திமாவாக தான் இருக்கும்.
ரசம். ஏன் திடீர்னு வெறும் ரசம் மட்டும் வச்சுருக்கிறீங்க? சாம்பார், பொரியல், கேரட்டு பொரியல், ரசம். ஓகேம்மா, சாப்பிடுங்க. எங்கள் வீட்டில் வாழைத்தண்டு பொரியல், ரசம். உங்க வாங்க வாங்க சீக்கிரம் கேட்குறாங்க. அப்பா வந்துட்டாங்க. ஒருத்தர் யாரும் சைலண்டாக பார்க்குறாங்க.
பார்க்கட்டுமே அவங்க என்ன இந்த பச்சை புல்களை.
அங்கே பாருங்க, அங்கே ஒருத்தர் மேயறார், அங்கே ஒருத்தர் மேயறார். அப்புறம் பாருங்க, ஆனால் அவரு
சந்தில் தெரியுது.
அங்கே ஒருத்தர் மேயறார் வரும். ஓ அழகுங்கிறாங்க.
சாப்பிட்டாச்சாமா?
சாப்பிட்டாச்சு. கேரட்டு பொரியல் ரசம்.
ரசம், காரட்டு பொரியல். ஓ சூப்பர். என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
சாந்தி மெந்தூருங்க.
ம்
ம்
அப்படியா? ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிங்கோ, ரொம்ப நன்றி. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? உங்கள் ஊரில் மழை பெய்யுதுங்களா?
எங்கள் ஊரில் மழை இல்லை,
எங்கள் ஊரில் வெயில் பனி
குளிர்.
இரண்டும் பெய்கிறது. சரி, பனி பெய்யுது, வெயில் அடி.
ம்
குழப்பிக்கிட்டேன். அது என்ன அந்த மரத்தில் அப்படி இருக்குது? போய்
இல்லைங்க. பூச்சியா கலகிடுச்சா? ஆ ஆமா சொல்றாங்க. அங்க பாருங்க, காட்டுக்குள்ள ஒருத்தர் அத்த பாத்தீங்களா? உங்க மேல அப்பா தேங்காய் தூக்கி போடுறாரு. ஆமா ரவி அப்பா அப்படிங்கிறாங்க. என்னாச்சுங்க அந்த செடி? பாருங்க, அப்பா பில்லு போடுங்கிறாரு. ரெண்டு பேர் பாக்குறீங்க, ஒருத்தர் தான் பேசுறீங்க. இன்னொருத்தரும் பேசலாமே. ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஒரு ஹாய் சொல்ல மாட்டீங்களா? தம்பி ஸ்கூலுக்கு போயிட்டாம்மா, சாயந்தரம் தான் வருவான். தம்பிக்கு ஹாஃப் இயர்லி எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நேற்று தமிழ், இங்கே இங்கிலீஷ் பரீட்சை எழுதுறாரு, எழுதிட்டு இருப்பார். பாருங்க, அப்பா பிள்ளை புழுங்கிட்டு இருக்கிறார். நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏங்க அது கருகுது? ஒத்துமே காணும். அதுக்குள்ள ஒருத்தர் வந்துக்கிறாங்க, யாரும் தெரியல. சைலண்டா பார்த்துட்டு போறாங்க. பாருங்க பாருங்க, புல்வெளியெல்லாம் பாருங்க. அங்க பாருங்க, ரெண்டு மாடு மேயுது. பாருங்க பாருங்க.
ஒவ்வொரு மாட்டுக்கிட்ட ஒவ்வொரு கொக்கு மேயுது.
ம் வரும். அங்க பாருங்க, கோழி மேயுது. கோழி
கோழி இல்லை, சாவல்.
சாவல் மேயுது. அங்க பாருங்க, அட ஒரு மாடு மேயுது. அங்க பாருங்க, கொக்கு மேயுது. அங்க ஒருத்தர் மேயிறாரு பாருங்க, அவரு தெரிய மாட்டார். பார்த்துட்டே இருக்கிறீங்க, பேச மாட்டேங்கிறீங்க. நாங்கள் லைவ் கட் பண்ண போகிறோம். போங்க, போயிட்டலாங்க நம்ம. கொஞ்ச நேரம் ஒருத்தர் வரணும்.